Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேதி வந்து ஆகஸ்டுடைய 15ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4வது மாதமான ஆடியுடைய 30ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தில் கடைசியாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சாதாரண வெள்ளிக்கிழமை கிடையாது. ஆக்சுவலி ஆடி மாதமே ஒரு தெய்வீகமான மாதம். சூரியன் கடகராசியில் பயணம் செய்யக்கூடிய மாதம் ஆடி மாதம். இந்த மாதத்தை கடக மாதம் என்றும் அம்மன் மாதம் என்றும் அழைக்கப்படும். காரணம் என்னன்னா, சக்தி நிறைந்த மாதங்கிறதுனால இந்த மாதம் அம்மன் மாதம் என்று அழைக்கப்படும். சிவனை விட அம்மனுடைய சக்தி அதிகமாக இந்த மாதம் காணப்படும். அதனாலேயே அம்மன் கோவில்களில் திருவிழாக்கள் பயங்கரமாக நடக்கும். எல்லா ஊர்களில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில்கள்லையுமே அம்மனுக்கு கூழ் ஊத்துற நிகழ்ச்சி நடக்கும். ஏன்னா இந்த மாதம் மெயினாக கூழ் சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நம்ம முன்னோர்கள் கூழ் சாப்பிடக்கூடிய வழக்கத்தை ஆடி மாதம் வைத்திருக்கிறாங்க. இது இப்போ வந்த பழக்கம் இல்லை, காலங்காலமாக இருந்துட்டு வரக்கூடிய பழக்கம். இப்பேற்பட்ட ஆடி மாதத்தில் ஆடி 1லேருந்து ஆடி முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்குது. அதில் ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு தனி சிறப்பு இருக்குது. ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப அற்புதமான நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆடியுடைய இந்த ஆண்டில் 4 வெள்ளி முடிந்து 5வது வெள்ளி நாளை நாள் வரப்போகுது. இதுதான் இந்த ஆண்டுடைய ஆடியுடைய கடைசி வெள்ளி. திரும்ப ஆடி வெள்ளி வரும்னா அடுத்த வருடம் தான் வரும். ஆடியுடைய கடைசி வெள்ளியில் சில தானங்கள் செய்தால் நல்லது. ஆடி வெள்ளியில் நிறைய பரிகாரம் செய்கிறத பற்றி நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதெல்லாமே தெரிஞ்சு பரிகாரம் செய்து பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ ஆடியுடைய வெள்ளியில் நீங்கள் செய்ய வேண்டிய தானம் என்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ ஆடியில் செய்ய வேண்டிய தானத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இந்த தானத்தை பண்ணி பயன்பெறுங்க. ஆடி மாதத்தில் இந்த ஒரு தான நாளை வெள்ளிக்கிழமை செய்தீங்கன்னா கோடி புண்ணியம் வந்து சேருமா, கோடி புண்ணியம் வந்து சேருமா, அப்படி என்னடா தானம், அதை சொல்லுடா நாங்கள் செய்கிறோம் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அந்த நிறைய பேருக்கு ஒரு சூப்பரான தானத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம் வாங்க.
தானம் செய்ய நேரம் காலம் எல்லாம் கிடையாது என்றாலும் ஒரு சில தானங்களை அந்தந்த மாதங்களில் செய்யும் பொழுது அந்த தானத்திற்கான முழு பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அந்த வகையில் ஆடி மாதத்தில் செய்யக்கூடிய இந்த வகையான தானம் நமக்கு கோடி புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்பது நியது. அப்படி ஆடி மாதத்தில் நம்ம விசேஷமான வெள்ளிக்கிழமை என்ன தானம் செய்ய வேண்டும், அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பது போன்ற கேள்விகளுக்கு விடையை காண இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் அந்த கேள்விகளுக்கான விடைகளை தெரிஞ்சு பயனடைய முடியும். வெயில் காலங்களில் கொடுக்க வேண்டிய தானங்களை குளிர்ச்சியாகவும், மழைக்காலங்களில் கொடுக்க வேண்டிய தானங்கள் அதற்கு தேவையானவை போலவும் இருப்பது விசேஷமான பலன்களை கொடுக்கும். எந்த நேரத்தில் எது தேவையோ அதை தானமாக கொடுக்கும்போது தான் அந்த தானத்திற்குரிய பலன்கள் நம்மளை வந்து முழுமையாக சேரும். இப்போ உதாரணத்துக்கு மழை கொட்டு கொண்டிருக்கும் பொழுது மோர் தானம் செய்தால் எப்படி இருக்கும்? எனவே தானம் செய்வதற்கு காலம் நேரம் எல்லாம் உண்டு. அந்த வகையில் ஆடி மாதத்தில் கடைசியாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய தானங்கள் பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். என்ன தானங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் நாளை நாள் செய்து பயன்பெறுங்க. பொதுவாக ஆடி மாதத்தில் மட்டும் இல்லாமல் எந்த மாதத்தில் செய்யக்கூடிய அற்புதமான தான வகைகளில் ஒன்று தான் அன்னதானம். நீங்கள் என்ன தானம் செய்தாலும் அதனை போதும் என்று சொல்ல முடியாது. ஆனால் அன்னதானம் செய்யக்கூடிய பொழுது அதை மனமாற போதும் என்று ஒருவர் கூற முடியும். எனவே தானத்தில் சிறந்தது அன்னதானம் தான். எல்லா காலங்களிலுமே செய்யக்கூடிய அன்னதானம் ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்து வந்தால் உங்களுடைய குலம் விருத்தி அடையும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படவங்க, குழந்தைக்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்க உங்களுடைய குலம் விருத்தி அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அன்னதானங்கிற ஒரு விஷயத்தை ஆடி வெள்ளிக்கிழமை நாளை நாள் செய்யுங்க. உங்களோட சக்திக்கேற்ப செய்யுங்க. அதை நீங்கள் செய்தீங்கன்னாவே உங்களுடைய குலம் விருத்தி அடையும் என்பது கூறப்படுது. அப்புறம் ஆடி மாதத்தில் நாளைய கடைசி வெள்ளிக்கிழமை கோவில்களுக்கு போய் கோவில்களில் நெய்யை வந்து தானமாக செய்து வரணும். நெய்யை தானமாக செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வீடு பெற அமையும். வீடு கட்டணும், வீடுன்னு உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அனைவருமே நாளை நாள் நெய்யை வந்து தானம் செய்யுங்க. அது அரை லிட்டரோ ஒரு லிட்டரோ உங்களோட சக்திக்கு ஏற்ப தானம் செய்யுங்க. கோவிலில் விளக்கெரியறதுக்கு நெய்க்கு கொடுத்தாலும் சரி, இல்லை சமையலுக்கு நெய் கொடுத்தாலும் சரி, உங்களோட சக்திக்கு எப்படி நெய் முடியுதோ அந்த மாதிரி நெய்யை வாங்கித்தாங்க. அதனால் வீடு பெற அமையும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. கோவில்களில் அம்மனுக்கு ஏற்றம் தரக்கூடிய திருவிளக்குகளில் நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய நெய்யை கொண்டு தீபம் ஏற்றும் பொழுது உங்களுடைய வீடும் சுபிட்சம் அடைந்து புதிய வீடு மனை பெறக்கூடிய பாக்கியம் உண்டாகும். அதனால தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் மங்கள பொருளான மஞ்சள் இருக்குல்ல, அதை கூட தானம் நாளை நாள் செய்யலாம். அது வந்து யாருக்கு தானம் செய்யும்னா, கோவில்களில் வரக்கூடிய பெண்களுக்கும் உங்கள் வீடுகளில் வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கும் கொடுத்து வழிபாடு செய்யணும். அவங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்து வழி அனுப்பினால் உங்களுக்கு சர்வ மங்களமும் உண்டாகும். அதனால் மஞ்சளை வாங்கி தானம் செய்யுங்க. மஞ்சளுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மங்களகரமான பொருட்களில் முதன்மை இடத்தை பிடிக்குது. அதனால் மஞ்சள் வாங்கி தானம் பண்ணுங்க. கோவில்களுக்கு நெய் வாங்கி கொடுங்க. அப்புறம் மஞ்சளை வந்து தானம் பண்ணுங்க. அப்புறம் ஆடி மாதத்தில் நாளைய வெள்ளிக்கிழமை வஸ்திர தானம் செய்தீங்கன்னா சகல ரேகமும் நிவர்த்தி அடையும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதாவது நிறைய பேர் நிறைய இல்லாதவங்க இருப்பாங்க. அப்படி இல்லாத ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த துணிமணிகளை புதுசாக வாங்கி கொடுங்க. இதை நீங்கள் செய்தீங்கன்னா எந்த விதமான நோய் நொடியும் அண்டாமல் பாதுகாப்பாக இருக்கலாம். மெயினாக துஷ்ட சக்திகள் அல்லது துர்சொப்பனங்கள் போன்ற பிரச்சனைகள் அனுபவித்து கொண்டிருப்பவங்க இதை நீங்கள் பண்ணலாம். ஸோ அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். நாளை நாள் வேணால் இந்த தானம்லாம் செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கே நடக்கக்கூடியதை நீங்களே வந்து பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் ஆடி மாதத்தில் சாலை ஓரங்களில் வசிக்கக்கூடிய எளிய மக்கள்லாம் இருக்காங்கள்ல, அவங்களுக்கு போர்த்தி கொள்ள கம்பளி போர்வையை தானம் செய்து பாருங்கள். எத்தனை பேருக்கு உங்களால் வாங்கி தர முடியுமோ அத்தனை பேருக்கு வாங்கி கொடுங்க. உங்கள் பிரச்சனை கண்டிப்பாக வந்து நிவர்த்தி அடையும். இந்த மாதிரியெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க குளிரை நீங்கள் போக்குறது உங்களுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய புழுங்கல்கள் சரியாகும். அப்புறம் புத்திர பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆடி மாதங்களில் கடைசி வெள்ளிக்கிழமை கூழ் ஊற்றுவது, வெல்லம், அரிசி, பால், பழம் போன்ற பொருட்களை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு வறியவர்களுக்கு தானம் செய்து வந்தால் நீண்ட நாள் தடைப்பட்ட பிள்ளை பெரு கூடிய விரைவில் உண்டாகும் என்பது நம்பிக்கை. மெயினாக தண்ணீரை தாராளமாக தானம் செய்யுங்க. தண்ணீர் பந்தல் அமைப்பது, கோவில்கள் அல்லது மடங்களில் நீர் தானம் செய்து வருவது கோடான கோடி புண்ணியம் உங்களை வந்தடையும். ஸோ தண்ணீரை தானம் செய்பவர்களுக்கு மனதில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் நீங்கி மனம் சாந்தமடையும். இப்படி மேற்கூறிய பொருட்களை உங்களால் முடியும் பொழுது நேரம் கிடைக்கக்கூடிய சமயங்களில் ஆடி வெள்ளியில் நாளை நாள் செய்து வந்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களையும் பெறலாம். ஸோ இந்த தானம் செய்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக இந்த தானம் செய்கிறதுனால உங்களோட லைஃப்பில் என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த கமெண்ட் பண்ணுறதை வந்து மற்றவங்க லைக் பண்ணி அவங்களும் கடவுள்கிட்ட வேண்டிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். ஆடியுடைய வெள்ளிக்கிழமை என்ன மாதிரியான தானங்கள் செய்தால் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் நாளை நாள் இந்த தானங்கள் செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஆடியுடைய கடைசி வெள்ளி நாளை நாள் வரலட்சுமி நோன்பு இருக்கலாம். வரலட்சுமி நோன்பு 8ஆம் தேதி ஆகஸ்டில் வந்துருச்சு. இருந்தாலும் அந்த வெள்ளிக்கிழமை மிஸ் பண்ணவங்க நாளைய வெள்ளிக்கிழமை நீங்கள் வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கலாம். வரலட்சுமி நோன்பு நாளை நாள் கடைபிடித்தாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் தாராளமாக வரலட்சுமி நோன்பு நாளை நாள் கடைபிடிக்கலாம். ஸோ வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கிறது ரொம்ப பாக்கியத்தை கொடுக்கும். ஏன்னா அந்த தாயே இந்த நோன்பை பற்றி கூறியிருக்கிறாங்க. அதனால் இந்த நோன்பு சக்தி வாய்ந்த நோன்பு. இது எல்லா பெண்களும் கடைபிடிக்க வேண்டிய நோன்பு. அதனால் தாராளமாக நாளை நாள் கடைபிடிங்க. நெக்ஸ்ட்டு இதே போல் இன்ட்ரெஸ்டோடு வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.